ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் 19வது நாளில் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெட்ரோ திரைப்படம் இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 19வது நாளான இன்னைக்கு அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 19வது நாளில் 51 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 2038 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 2,75,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. புது திரைப்படங்களின் வருகையால் ரெட்ரோ திரைப்படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குது. அடுத்த வீடியோவில் மாமன் மற்றும் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல் என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். 19வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ரெட்ரோ திரைப்படம் 2,75,000 வரை தமிழகத்தில் மட்டும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.